இறைவனோட படைப்பில் எல்லாம் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஜோதிடத்தில் இதில் வழி இருக்கா? நிச்சயமாக இருக்குது. மனிதனுடைய சுக துக்கங்கள், வாழ்வில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது, இன்ப துன்பங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மனிதனுக்கு ஜாதகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஜாதகத்தின் ஜாதகம்னு இருக்குது. ஜாதகம் ஸ்கேன் அப்படின்னு சொன்னால், ஜாதகத்தின் ஜாதகம் அப்படிங்கிறது MRI scan மாதிரி. அது என்ன MRI scan அப்படின்னு சொன்னால், இந்த ஜாதகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறது, மனிதனை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சர்வாஷ்டக வர்க்கம்னு சொல்லக்கூடிய பகுதி. அதை ஜோதிடத்தின் பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்க. இந்த சர்வாஷ்டக வர்க்கம் எல்லா ஜாதகங்களுக்கும் ஜாதகர்களுக்கும் ஒரே மாதிரியான மதிப்பெண்களை கொடுத்துருக்கு. 12 ராசி கட்டங்களை வச்சு மொத்த மதிப்பெண்களாக 337 கொடுத்துருக்கோம். என்ன எல்லாத்துக்கும் ஈக்குவல் அப்படின்னு சொன்னாலும் அவரவர்கள் வாங்கிட்டு வந்த கர்ம வினையின்படி நல்லது கெட்டதுக்கு ஏற்ப 12 ராசி கட்டங்களில் இந்த மதிப்பெண்கள் கூடுதல் குறைவாக இருக்கும். அப்படின்னா நாம் வாங்கி வந்த வரம் என்னவோ அதுக்கேற்பதான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, துன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே அமையும். படிப்பானாலும் சரி, வேலையானாலும் சரி, கல்யாணம், குழந்தைங்க, இது எல்லாமே நாம் என்ன வாங்கிட்டு வந்தோமோ அதை அப்படியே இறைவன் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன மொத்த மதிப்பெண்கள்னு பார்த்தா சர்வாஷ்டக வர்க்கத்தில் 337 தான் எல்லாத்துக்கும், அதில் மாற்றமே இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளை நாமளே ஜாதகம் பார்த்து புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த சர்வாஷ்டக வர்க்கம் சொல்லுவது.